காளான் இல்லாமல் ரோட்டு கடை காளான் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு துருவின கோஸு, மூணு ஸ்பூன் மைதா மாவு, மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து போண்டா மாவு ப பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்ல. ரொம்ப தண்ணி சேர்த்தோன்னா வேகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும், எண்ணெய் இழுக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். காஞ்ச எண்ணெயில் கார்ன் சிப்ஸு கொஞ்சம் பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் போண்டாவை சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வெந்துடும். எப்படி இருந்தாலும் இதை நம்ம பிச்சு போட்டு தான் செய்ய போகிறோம். வெந்தவுடனே ஒரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். வெந்தவுடனே இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது இது மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்து ஊற்றி அதையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அதான் டேஸ்ட்டு. வதங்கின வெங்காயமும் தக்காளியும் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை வதக்கி பச்சை வாசனை போன உடனே கரம் மசாலா தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தனியாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோயா சாஸும் சேர்த்துக்கலாம். வதங்கினதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அது கொதிக்கட்டுன்னு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. கரைச்சதை எடுத்து நல்லா கொதித்த உடனே பாருங்கள், கருவேப்பிலை சேர்த்து அதிலே இந்த கார்ன்ஃப்ளவர் மாவையும் ஊற்றி கலக்கிக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும்னு பிச்சு வச்ச போண்டாவை அதில் சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. இது நல்லா உடையணும். மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னு சிக்கன் நல்லா அந்த மசாலாவில் ஊறி போய் போண்டா உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கரண்டியால் இது மாதிரி அமுக்கி அமுக்கி விட்டு விட்டிங்கன்னா அழகாக உடஞ்சி வந்துடும். ஃபைனலாக புதினா சேர்த்து இறக்கிடுங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் வீட்டில் டேஸ்ட் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். ஒரு பவுலில் மசாலாவை எடுத்து வச்சு அது மேலே அப்படியே நம்ம வறுத்து வச்சிடலாம் கார்ன் சிப்ஸு அப்படியே அதை லைட்டாக தூவிக்கலாம். அது மேலவே பொடியை நறுக்கின வெங்காயம், புதினா, அவ்வளோதாங்க. சூப்பரான ரோட்டுக்கடை காளான் மசாலா ரெடி.